ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் அவர்களோட ஸ்பீச் தான் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அங்கே அவரோட கட்சியை பற்றியும் கட்சி நிர்வாகிகளை பற்றியும் பேசுனது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நடந்த செம்மையான நிகழ்வுகளை பற்றியும் டைரக்டாக அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் get out Modi and get out Stalin அப்படின்ற ஹேஷ்டேக் போயிட்டு இருந்தது. அதை பற்றி தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஸ்டேஜில் பேசியிருக்காரு. இப்போ எங்க என்ன மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, இவங்க என்னன்னா ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. What bro it's wrong bro அப்படின்ற அந்த ட்ரெண்டிங்கான டயலாக்கையும் அந்த ஸ்டேஜில் பேசினப்ப அங்கிருந்து மொட்டு மொத்த கிரௌடும் பயங்கரமா கத்திருக்காங்க. ஏன்னா அந்த வார்த்தையை சீமான் அவர்கள் ஒரு ரீசெண்டா பிரஸ் மீட்ல யூஸ் பண்ணியிருந்தாரு. அதுவும் விஜய் அவர்களை பத்தி பேசும்போது தான். இப்ப அதை பத்தி பேசியும் அவரையும் டைரக்டா அட்டாக் பண்ணிட்டாரு. இப்ப இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு முதல் மாநாட்டில் மிகப்பெரிய வெற்றி கூட்டத்தை காட்டினாரு. அந்த வெற்றி கூட்டத்தை பார்த்து நிறைய அரசியல் தலைவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாவே இருந்தது. ஏன்னா வெறும் ரசிகனா மட்டும் இல்லாம ஒரு கட்சியோட தொண்டனாவும் அங்க போயிட்டு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கும் எவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிக்க முடியுமோ அவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிச்சிருக்காரு விஜய் அவர்கள். அண்ட் இந்த ஸ்பீச் மூலமா இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் மேல செம்ம காண்டாக்கி இருக்காரு. அண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர் வெற்றி அடைவாரா இல்லையான்றது இப்போ வரைக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு இருந்தாலும் இவர் யார் கூட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்றத மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நடிகர் விஜய் அவர்கள் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசின ஸ்பீச்சை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.